தமிழக அரசியலில் விஜய் கூட்ட நெரிசல் விவகாரம் மக்களிடையே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய ஒரு முக்கிய நிகழ்வாக அமைந்தது. இத்தகைய சூழலில் இந்த விவகாரத்தை அரசியல் ஆதாயத்திற்கு பயன்படுத்தாமல் முதிர்ந்த மற்றும் பொறுப்பான தலைவராக அதை கையாண்டவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது. பிண அரசியல் செய்யாமல் பொதுமக்களின் உணர்வுகளை மதித்து இவ்விவகாரத்தை அணுகிய அவரது அணுகுமுறை தமிழக அரசியலில் அவரை ஒரு தனித்துவமான தலைவராக வெளிப்படுத்துகிறது. இதற்கு மாறாக திமுக எதிர்க்கட்சியாக இருந்திருந்தால் இந்த விவகாரத்தை எப்படி கையாண்டிருக்கும் என்பதை 2016 முதல் 2021 வரை அதிமுக ஆளும் கட்சியாக இருந்த காலகட்டத்தில் திமுகவின் செயல்பாடுகளை வைத்து நாம் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அந்த ஐந்தாண்டு காலத்தில் திமுக ஆளுங்கட்சியின் ஒவ்வொரு நடவடிக்கையையும் ஒவ்வொரு சம்பவத்தையும் பயன்படுத்தி ஆளும் கட்சியை விமர்சித்து மக்களிடையே தங்கள் செல்வாக்கை பெருக்க முயன்றது. பல சந்தர்ப்பங்களில் மக்களின் உணர்ச்சிகளை தூண்டி பிண அரசியல் செய்ய திமுக தயங்கியது இல்லை. ஆனால் தற்போது எதிர்க்கட்சியாக இருக்கும் EPSக்கு இதே போன்ற ஒரு வாய்ப்பு விஜய் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் கிடைத்த போதிலும் அவர் அதை அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தவில்லை. மாறாக பொறுப்புடனும் மக்களின் நலனை முன்னிறுத்தியும் செயல்பட்டார். இது அவரது தலைமை பண்பு, பொதுமக்களின் மீதான அக்கறை மற்றும் அரசியல் முதிர்ச்சியை தெளிவாக எடுத்துக்காட்டுகிறது. இவ்வாறு தமிழக அரசியலில் எல்லா வாய்ப்புகளையும் ஆதாயத்திற்கு பயன்படுத்தும் பழக்கத்திற்கு மாறாக EPS ஒரு உயர்ந்த பண்பாட்டையும் மக்கள் நலனை முன்னிறுத்தியும் தலைமையையும் வெளிப்படுத்தியுள்ளார். இது தமிழக மக்களுக்கு ஒரு புதிய அரசியல் பாணியை எடுத்துக்காட்டுவதோடு பிண அரசியலுக்கு இடமளிக்காத ஒரு தலைவரின் முன்மாதிரியாகவும் அமைகிறது.